அனைவருக்கும் வணக்கம். பலரும் கேட்ட எதிர்பார்த்த ஒரு விஷயம், Savukku Shankar அவர்களின் வழக்கு தற்போது எந்த சூழல்ல இருக்கு, அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் உயர்நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்களா இப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து பலரும் வந்து கேட்குறாங்க. ரெண்டாவது, இந்த ஒரு எலெக்ஷன் நேரம், எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வந்தனால இதை பற்றி யாரும் பேசவும் இல்லை, எல்லாரும் அதை மறந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து Savukku Shankar மீது போடப்பட்ட அந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணாங்களா இல்லையா, அந்த வழக்கு தற்போது எந்த சூழல்ல இருக்குது, எந்த நிலையில் இருக்குது அப்படின்றத இன்னைக்கு நாம் பேச போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Savukku Shankar அவர்களை பல வழக்குகளில் தமிழக காவல்துறை வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ண உடனே அவங்க பண்ண முதற் வேலை என்ன அப்படின்னா, இவர் மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டம் வந்து போட்டாங்க. அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் இவரை கைது பண்ணாங்க. கைது பண்ண பிறகு Savukku Shankar அவர்களின் தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி அவங்க ஒரு விஷயத்தை ஃபைல் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி என் மகன் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் போடப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஒன்று இவங்க ஃபைல் பண்ணுறாங்க. ஃபைல் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா, பொதுவாக குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் இந்த ஒரு பெட்டிஷனை எப்போ ஃபைல் பண்ணலான்னா எனி டைம் அவங்க எப்போ வேணால் ஃபைல் பண்ணலாம். பட் ஆனால் இதை விசாரணைக்கு எடுக்க சில நாட்கள் ஆகும் அப்படின்றது தான் வந்து பல வழக்கறிஞர்களும் மூத்த வழக்கறிஞர்களும் வந்து விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது Savukku Shankar அவர்களின் வழக்கு என்ன பண்ணுறாருன்னா, நீதிபதி Gr swaminathan அவர்கள் தானாக முன் வந்து இம்மிடியட்டாக இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுக்கிறாரு. பலருக்கும் இருந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, Savukku Shankar அவர்கள் பெட்டிஷனை இப்போ தான் ஃபைல் பண்ணார், இம்மிடியட்டாக எடுப்பதற்கான நோக்கம் என்ன, தேவை என்ன, இது அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு பெரிய ஒரு எமர்ஜென்சியான ஒரு கேஸும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கும் வந்து ஒரு கேள்வி இருந்தது. இந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும் விதமாக Gr swaminathan அவர்கள் Savukku Shankar அவர்களின் இந்த ஒரு குண்டாஸ் வழக்கில் அவர் வந்து ஆர்டரை வந்து அவர் கொடுக்கறதுக்கு முன்பு அவர் ஒரு சில விஷயங்களை அவர் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த ஒரு வழக்கை நான் ஏன் இவ்வளோ சீக்கிரம் அவசர அவசரமாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தோணும். இதுக்கான பதிலை நான் இப்போ சொன்னேன் அப்படின்னா நீங்கள் ஷாக்கிங் ஆவீங்க. இதை வந்து இன்னைக்கு மதியம் வந்து நான் உங்ககிட்ட இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை வந்து திரும்ப மதியம் ஒத்தி வச்சாங்க. திரும்பவும் வழக்கு மதியம் விசாரணைக்கு வந்த உடனே Gr swaminathan அவர்கள் லைனாக சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, Savukku Shankar அவர்களின் வழக்கை நான் அவசர அவசரமாக எடுப்பதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இரண்டு பேர் என்னை சந்தித்தனர். அதிகார மையமிக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னை சந்தித்து இது சம்பந்தமாக என்கிட்ட பேசினார்கள். எங்கேயுமே Gr swaminathan அவர்கள் இவர்கிட்ட வந்து பேசிய அந்த இரண்டு நபர்கள் யார், இவங்க வந்து என்ன பேசுனாங்க அப்படின்றத இது வரைக்கும் அவர் எங்கேயும் டிஸ்க்ளோஸ் பண்ணலை. ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் இதில் தெளிவாக தெரியுது. என்ன அப்படின்னா, Savukku Shankar அவர்களை தற்போது குண்டர் தடுப்பு சட்டத்தில் தமிழக காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. உடனே வந்து அவங்களுடைய தாயார் வந்து இதுக்கு ரிலீஃப் கேட்டு அவங்க ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த பெட்டிஷனை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து Gr swaminathan அவர்கள்கிட்ட பேசியதாக பல வட்டாரத்திலிருந்து தகவல் கிடைக்கிறது. சரி, ஓகே, இப்போ ஜிஆர்எஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இன்னொன்று ஒரு நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் காவல்துறைக்கு வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கான நேரத்தை நம்ம கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ன உடனே Gr swaminathan அவர்கள் Savukku Shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து ரத்து பண்றாரு. இன்னொன்று ஒரு நீதிபதி என்ன பண்றாருன்னா, இதற்கு அப்படியே ஒரு மாறுபட்ட கருத்தை ஒன்று சொல்றாரு. என்னன்னா, தமிழக காவல்துறைக்கு வந்து போதுமான அளவுக்கு நேரம் கொடுக்கணும் ரிப்ளை வந்து அவங்க ஃபைல் பண்றதுக்கு அப்படின்ன உடனே ரெண்டு பேருமே மாறுபட்ட கருத்து சொன்னனால மூணாவது பெஞ்சுக்கு வந்து இந்த ஒரு வழக்கு போகுது. பிறகு என்ன ஆகுதுன்னா, ஹைகோர்ட்டுடைய சிஜே அவர் வந்து மகாதேவன் அவர் வந்து என்ன பண்றாருன்னா மூணாவது பெஞ்சுக்கு வந்து இந்த ஒரு வழக்கை வந்து ரெஃபர் பண்றாரு. மூணாவது நீதிபதி இந்த ஒரு வழக்குல வந்து யார் உட்கார்றாரு அப்படின்னா, நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் வந்து இந்த வழக்கை கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு சரியா விசாரணைக்கு எடுத்தாரு. விசாரணைக்கு எடுத்த உடனே காவல்துறை தரப்புக்கு வந்து இவர் விளக்கம் கேட்டு எனக்கு வந்து இமீடியட்டா வந்து ரிப்ளை ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்த நாள் ரிப்ளை ஃபைல் பண்ணாம அன்னைக்கு வந்து டேட் கேட்குறாங்க. இது வந்து நாளைக்கு நீங்க விசாரிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு பிறகு இவர் அதுக்கு அடுத்த நாள் தான் விசாரிக்கிறாரு. விசாரிச்ச பிறகு பயங்கரமான ஒரு ஆர்குமெண்ட்டு நேற்று காலையில இருந்து எனக்கு தெரிந்த ஒன்று ரெண்டு நபர்கள் வந்து இந்த ஒரு ஆர்குமெண்ட்டையும் வந்து பார்த்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு பயங்கர சுவாரஸ்யமாக நடந்திருக்கு கோர்ட்டில் நடந்த அந்த ஒரு ஆர்குமெண்ட்டு. என்ன நடந்தது அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயில்டாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த நீதிமன்றம் சில ஊடகவியலாளர்களின் அறிக்கைக்காக மட்டுமல்ல, அனைவருக்கும் நீதி சரியாக கிடைக்கிறதா என்பதை உறுதி செய்யவும் தான் இருக்கிறது. அதிகாரத்தில் உள்ளவர்கள் வரலாம் போகலாம், ஆனால் நீங்கள் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், அதற்கான இடம்தான் நீதிமன்றம் அப்படின்றத நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்றாரு. இதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஏஏஜி ரவீந்திரன் அவர் என்ன சொல்றாருன்னா, இது அதிகாரத்தில் இருப்பவர்களை பற்றியது அல்ல, எங்களின் நம்பிக்கை எப்போதும் நீதிமன்றத்தின் மேல் உள்ளது. இது விசித்திரமான உண்மைகளை கொண்ட ஒரு விசித்திரமான ஒரு வழக்கு. இங்கே நீதிபதிகளிடையே செங்குத்து பிளவு இல்லை அப்படின்றது அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன கேட்கிறாருன்னா, பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கப்பட வேண்டுமா அப்படின்றத வந்து நீதி நீதிபதி வந்து வழக்கறிஞர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு காலையில முதல் வழக்கா இந்த ஒரு வழக்கை நீங்க விசாரணைக்கு எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இமிடியேட்டா வந்து அதுக்கு ஜெயச்சந்திரன் நீதிபதி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. உயர் நீதிமன்ற குண்டாஸ் காவலில் வைப்பது முறையற்றது என்று தீர்ப்பளித்தால் அவர் காவலில் வைக்கப்பட்ட ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக வழங்குவீர்களா? இதுதான் வந்து சரியான ஒரு பாயிண்ட். Savukku Shankar அவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்துல சிறையில இருக்கிறாரு. ஒரு நீதிபதி என்ன சொல்றாரு, Savukku Shankar அவர்களை வந்து இல்லைங்க என்னதான் இருந்தாலும் காவல்துறையுடைய இதுவை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி சொல்றாரு. இன்னொரு நீதிபதி அப்படியே மாறுபட்ட கருத்து, Savukku Shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ரத்து பண்ணணும் அப்படின்றது. மூணாவது நீதிபதி என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றீங்க எல்லாம் ரைட்டு, இந்த மாதிரி நாளைக்கு காலையில வரைக்கும் உங்களுக்கு டைம் வேணும், நாளைக்கு காலையில ஃபர்ஸ்ட் வழக்கா எடுக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா சவுக்கு சங்கரை இப்போ குண்டாஸ் காவல்ல வச்சிருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஆர்டர் போடுறோம்னு வைங்களேன். அப்போ இத்தனை நாள் Savukku Shankar உள்ள இருந்ததுக்கு ஒரு ஒரு மணி நேரத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் இந்த அரசாங்கம் சவுக்கு சங்கருக்கு கொடுக்குமா? இதை வந்து எழுத்துப்பூர்வமா நீதிமன்றத்துல தாக்கல் செய்ய தயாரா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்களே அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட நீதிமன்றத்துல நேற்று கேட்டிருக்கிறாரு. இந்த ஒரு ஆர்குமெண்ட் நடந்த உடனே அங்க ஸ்பாட்ல இருந்த பலரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஆர்டர்ஸ் வந்து Savukku Shankar அவர்களுக்கு ஃபேவரா தான் வரும், அதாவது குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ரத்து செய்யப்படும், Savukku Shankar மீது போடப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் பலரும் வந்து பேசினார்கள். ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளிகேஷன், ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, Savukku Shankar அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டு ஒரு பத்து நாளைக்குள்ளேயே அந்த வழக்கை விசாரணைக்கு லிஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து அந்த குண்டர் தடுப்பு சட்டம் இப்போ உடையிற அளவுக்கு ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது அப்படின்னா, சாமானியன் பலர் மீது சிறையில் இருக்கக்கூடியவர்கள் மீதும் குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய வழக்கு எல்லாமே எப்போ வரும்னா, குறைஞ்சது அவங்க ஃபைல் பண்றாங்கன்னா ஒரு ஒன்றரை மாசமோ ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் வரும். இப்போ சாமானியன் அனைவருக்கும் ஒரு கேள்வி ஒன்று எழும்ல, Savukku Shankar அவர்கள் இந்த சொசைட்டில ஒரு செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு நபர் என்பதால் இவருடைய வழக்கு இவ்வளவு சீக்கிரம் விசாரணைக்கு எடுக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயம் எல்லாருக்கும் எழும். இந்த ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கு. ரெண்டாவது, Savukku Shankar அவர்களுடைய இந்த ஒரு வழக்குல இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து பண்றாங்கன்னே ஒரு பேச்சுக்கு வைப்போமே, நாளைக்கு வந்து உள்ள இருக்கக்கூடிய, அதாவது சிறையில் இருக்கக்கூடிய பல நபர்கள் இந்த ஒரு வழக்கை காரணம் காட்டி கேட்பாங்களே, அவர் மீது போடப்பட்டிருக்கிறது வந்து ஒரு பொய்யான வழக்கு அப்படின்னா எங்க மீது போடப்பட்டிருக்கிறதும் பொய்யான வழக்கு தான், இது இதனை வந்து நீதிமன்றமும் நீதிபதி அவர்களும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்பாங்கல்ல. இந்த ஒரு சட்ட சிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. ஆனா பலரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீதிபதி அவர்கள் ஓப்பன் கோர்ட்லயே இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாருன்னா நிச்சயம் அப்போ தீர்ப்பு வந்து Savukku Shankar அவர்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும் அப்படின்றது.
நேற்று நீதிபதி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன உடனே மீண்டும் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து கேட்கிறாரு, இல்லை மயிலாட், நீங்க சொல்றது வந்து எல்லாமே ஓகே, இந்த கோர்ட்டு மீது வந்து எங்களுக்கு மரியாதை இருக்கு, அதற்கான மரியாதையை நாங்கள் எப்பவும் கொடுப்போம், எங்களுடைய நம்பிக்கையும் வந்து இந்த ஒரு இடம் தான், நீங்க எங்களுக்கு வந்து அவகாசம் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து காவல்துறை கிட்ட இருந்து நான் ரிப்ளை நான் ஃபைல் பண்றேன், நான் ஃபைல் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, ஆரம்பத்துல இருந்து ஒரு ஒரு முறையும் நாங்க வந்து ரிப்ளை ஃபைல் பண்ண சொல்லியும் நீங்க எதுக்கு வந்து லேட் பண்றீங்கன்றது எனக்கு தெரியல. எனவே இந்த வழக்கு குறித்து இன்று மதியம் ரெண்டே காலுக்கு கண்டிப்பா வந்து நான் உட்கார போறேன், இன்னைக்கே வந்து இந்த வழக்குக்கான ஒரு சொல்யூஷனை வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை வந்து ரெண்டே காலுக்கு தள்ளி வச்சிட்டாரு. நீங்க ஏதாவது ரிப்ளை ஃபைல் பண்ணணும்னா ரெண்டே காலுக்குள்ள ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை தள்ளி வச்சிடுறாரு. ரெண்டே காலுக்கு மீண்டும் இந்த ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறாரு. விசாரணைக்கு எடுத்த உடனே என்ன அவர் சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கு இது வருத்தமாக இருக்கிறது, நீதிமன்றம் நீதிமன்றத்தை போல் நடந்து கொள்ள வேண்டும், நாம் அமைதியை கொடுக்க வேண்டும், இது ஒரு நபரின் அடிப்படை உரிமைகள் மற்றும் தடுப்பு காவலில் கீழ் உள்ள அதிகாரத்தை உகந்த முறையில் பயன்படுத்துவது பற்றி நாம் கையாளுகிறோம். நீதிமன்றத்துக்கு வரும்போது தாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக பொதுமக்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது எந்த நீதிபதியின் சுதந்திரத்திலும் இல்லை, அதை நாம் பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. பிறகு வந்து சவுக்கு சங்கருடைய வழக்கில் ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும் என்னென்ன நடந்தது, அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் இவர் ஏன் கைது செய்யப்பட்டார், எந்தெந்த வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டார், காவல்துறை என்ன சொல்றாங்க, எல்லாமே வந்து லைனாக வந்து ஒவ்வொன்றா வந்து டிக்டேட் பண்றாரு. டிக்டேட் பண்ணிட்டு கடைசியாக ஒரு விஷயத்த ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுல பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதனால என்ன பண்றேன்னா மீண்டும் இரண்டு நீதிபதிகள் இருக்கக்கூடிய ஒரு பெஞ்சுக்கு இந்த வழக்கு வந்து போகட்டும், அவங்க அங்க விசாரணை செய்யட்டும் முழுவதுமாக. விசாரணை செஞ்ச பிறகு அந்த விசாரணை திருப்திகரமாக இல்லாத பட்சத்தில் அதுக்கப்புறம் இங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீண்டும் வந்து இந்த வழக்கை மறு விசாரணை ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படின்றத முதல்ல இருந்து விசாரணை செய்ய ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்கிறாரு. இதுக்கப்புறம் Savukku Shankar அவர்களுடைய இந்த வழக்குல அடுத்த கட்டமா என்ன நடக்க போகிறது அப்படின்னா, நிச்சயம் குண்டர் தடுப்பு சட்டத்துல நேத்து இவருக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. இப்ப திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து போகணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். இன்னும் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும் அந்த பெஞ்ச் அலாட் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் அங்கே இவங்க திருப்பி ஃபைல் பண்ணணும், அது நம்பர் பண்ணணும், நம்பர் பண்ணி அது லிஸ்ட் ஆகி வரணும், அப்புறம் ஆர்கியூமெண்ட்டு, அந்த ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு ரெண்டு வாரமோ இல்லை ஒரு வாரமோ அதுக்கு அடுத்து தான் வரும். இந்த கேப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் போயிடும். Savukku Shankar மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்ணியிருந்தாங்க. இந்த குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ரத்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்த்த ஒரு நிலையில் தமிழக காவல்துறை அதிரடியா ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க நேத்து. என்ன அப்படின்னா, Savukku Shankar மீது நார்காட்டிக்ஸ் பியூரியோ இவங்களுடைய ஆக்ட்லேயும் வந்து ஒரு சில கேஸை வந்து நேற்று போட்டிருக்கிறாங்க. பார்க்கக்கூடியவர்களுக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கும். நார்காட்டிக்ஸ் பியூரியோனா என்ன அப்படின்னா, கொக்கைன் இது போன்ற ஒரு ட்ரக் சப்ஸ்டன்ஸ் வச்சுட்டு இருந்தாங்கன்னா அதற்கான ஒரு துறை தான். அந்த துறையை Savukku Shankar மீது நேற்று ஒரு வழக்கு போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு கொக்கைன் போதைப் பொருள் சப்ளை செய்த நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒருவர் உட்பட மூன்று பேர் கைது. சரி, இதுல நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒருத்தர், அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இல்ல சவுக்கு சங்கருக்கு சப்ளை தானே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த ஒரு சப்ளை அப்படின்றது Savukku Shankar அவர்கள் அவருடைய பர்சனல் யூஸ்க்காக வாங்கியிருந்தாலும் தவறு தான். இதை வந்து இவர் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தாலும் தவறு தான். Savukku Shankar அவர்களை இந்த ஒரு வழக்குல இப்போ சேர்ப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சட்ட வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இந்த சம்பந்தப்பட்ட இந்த நான்கு பேரும் வந்து என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்கன்னா, யூடியூபர் Savukku Shankar சினிமா நடிகர், நடிகைகள் மற்றும் பிரபலங்களுக்கு கொக்கைன் சப்ளை செய்ததாக பரணி மற்றும் சையத் நிவாஸ் ஆகியோர் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்யும் போது சொல்லியிருக்கிறாங்க. பிறகு வந்து அவங்க சிறையில் வந்து அடிச்சிட்டா அடைச்சிட்டாங்க. ரெண்டாவது வந்து இவங்க எங்க வந்து இவங்களை பிடிக்கிறாங்கன்னா, புதுச்சேரி அருகே உள்ள ஆரோவிலில் இருந்து நைஜீரியா நாட்டை சேர்ந்த லியோனர்ட் என்பவர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளின் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முப்பது கிராம் கொக்கைனை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இப்போ இதில் சவுக்கு சங்கருக்கு என்ன ரோலு அப்படின்றது வந்து இப்போ அதிகாரிகள் வந்து விசாரணை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. உண்மையாவே சவுக்கு சங்கருக்கு வந்து இவங்க கொக்கைன் கொடுத்தாங்களா, அதை Savukku Shankar வாங்கினாரா, வாங்கின கொக்கைன் அவருடைய பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணாரா, இல்லை இவர் யாருக்காவது வந்து அதை சேல் பண்ணாரா, இதுல வேற என்ன யார் யாரெல்லாம் வந்து இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இதுல நிறைய செலிபிரிட்டிஸ் இன்வால்வ்டுன்னு சொல்றாங்க, அந்த செலிபிரிட்டிஸ்லாம் யாரு அப்படின்ற ரூபத்துல இப்போ அந்த விசாரணை அப்படின்றது வந்து மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையாவே இதுல சவுக்கு சங்கருக்கு சம்பந்தம் இருக்கும் பட்சத்தில் இதில் அவருக்கு கிடைக்க போகும் தண்டனை அப்படின்றது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு வரைக்கும், ரொம்ப ஒரு ஸ்மால் குவான்டிட்டியில இவங்க வந்து பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஒரு பத்து வருஷம் தண்டனை கிடைக்கும். அதே கமர்ஷியல் குவான்டிட்டியா இருந்ததுன்னா பிலோ டென் இயர்ஸ் பனிஷ்மெண்ட் கிடையாது. அதாவது பத்துல இருந்து இருபது வருஷத்துக்குள்ள எத்தனை வருஷம் வேண்டுமானாலும் கமர்ஷியல் குவான்டிட்டிக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். ஆனா ஸ்மால் குவான்டிட்டியாவே இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் மினிமம் வந்து பனிஷ்மெண்ட் இந்த ஒரு போதைப் பொருள் இவங்க வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேஸ்க்கு. அரிசையாக அடுத்தடுத்து வழக்குகள், ஒரு ஒரு வழக்குக்கும் இவர் பெயில் அப்படின்றத மூவ் பண்றதுக்கு முன்பு அவங்க என்னென்ன ஒரு வழக்குகளும் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. தொடர் கைதுகள், சவுக்கு மீடியாவில் பணியாற்றக்கூடிய இன்னொரு நபரையும் வந்து காவல்துறையினர் தட்டி தூக்கியதாக ஒரு தகவல் வருகிறது. ஏதோ சென்னையில் ஏதோ ஒரு தேட்டரோ ஏதோ ஒரு வாசல்ல இருக்கும்போது காவல்துறையினர் அங்கே வந்து சம்மந்தப்பட்ட அந்த ஒரு நபரை வந்து விசாரணைக்கு கூட்டிட்டு போனதாகவும் அந்த நபரை வந்து இப்போ ரிமாண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற அளவுக்கு நிறைய தகவல் வந்து அவ்வப்போது வந்து வந்துகிட்டே இருக்கு. Savukku Shankar அவர்களை கைது பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல ஆக போகுது. ஒரு மாசம் ஒரு சிறையில தான் இருக்கிறாரு. அவர் சிறையில இருக்கும்போது இன்னும் நிறைய கைதுகள் வந்து வெளியே தொடர்கிறது அப்படின்றது தான் வந்து பலரும் வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. இன்னும் எத்தனை பேர் தான்ப்பா கைது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட முத்தலீஃப் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. முத்தலீஃப் இப்போ ஆஃபீஸ்லயும் கிடையாது. லியோ அவர்கள் இன்னும் தலைமறைவாகவே இருக்கிறாரு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது சவுக்கு மீடியா ஆஃபீஸையும் வந்து சீல் வச்சுட்டாங்க. Savukku Shankar அவர்களுடைய வீட்டையும் வந்து சீல் வச்சுட்டாங்க.
சவுக்குக்கு யார் யாரெல்லாம் நெருக்கமாக இருந்தாங்களோ எல்லாருமே வந்து காவல்துறையினர் வந்து கூப்பிட்டு தனித்தனியாக பேசி பர்சனலாக வந்து அட்வைஸ் பண்ணி இதுக்கப்புறம் அவர் கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணியும் வந்து அனுப்பியதாக Savukku Shankar அவர்களே பல இடங்கள்ல வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது இன்னும் எத்தனை கைதுகள், இன்னும் எத்தனை வழக்குகள் ஒருவர் மீது வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்க்கிறார்கள். எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது ரத்தாகுமா இல்லையா என்பது. நேற்று மூணாவது நீதிபதியும் இதை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மீண்டும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்க விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் வரும் நாட்களில் அடுத்தடுத்து Savukku Shankar அவர்களுடைய வழக்குல என்ன ஆக போகிறது அப்படின்றது. இதுல சுவாரஸ்யமான கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Savukku Shankar மீது போடப்பட்ட ஒரு பழைய வழக்கை இப்போ நீதிமன்றமே வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க, இதை விசாரிக்கலாம், இதை சீக்கிரம் விசாரிச்சு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம், அதுக்கு வந்து என்ன ஒரு பதில் அப்படின்னா, சவுக்கு சங்கரை வந்து ஏதாவது ஒரு வழக்குல வந்து சீக்கிரம் வந்து கன்விக்ஷன் வாங்கி தரணும் அப்படின்றத அரசு தரப்புல இருந்து மிக தீவிரமாக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது. நன்றி, வணக்கம்.